20 ஆண்டுகால நீண்ட நெடிய போராட்டம், மிரட்டப்பட்ட போராட்டக்காரர்கள், பணம் வாங்கி கொண்டும் பின்வாங்கிய போராட்டக்காரர்கள், அண்மையில் கசிந்தது விஷவாயு, அதிகாலையில் தூக்கத்தை துளைத்தன குடும்பங்கள், மீண்டும் கிளர்ந்தெழுந்தது புரட்சி, கொதித்து கிளம்பியது எதிர்ப்பு, காரசாரமான விவாதங்கள், இவையெல்லாம் எதற்காக? ஒரே ஒரு ஆலையை அகற்றுவதற்காக. தமிழகத்தின் தென்கோடியான தூத்துக்குடியில் உள்ள வேதாந்தா குழுமத்தின் தாமிர ஆலையான ஸ்டெர்லைட்டை விரட்டுவதற்காக மக்கள் வீதியில் இறங்கி போராடி வருவதன் பின்னணியை அலசுகிறது இந்த நிகழ்ச்சி. தரணி செழிக்க தவழ்ந்து வரும் தாமிரபரணி படுகையில் அமைந்துள்ள தூத்துக்குடியில் 1994ஆம் ஆண்டு நுழைந்தது ஸ்டெர்லைட் தாமிர ஆலை. 250 கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்ட இந்த தாமிர ஆலையின் பாதிப்பை உணர்ந்தவர்கள் அப்போதே கடுமையாக எதிர்த்தனர். பல கட்ட போராட்டங்களும் நடத்தப்பட்டது. பிரதான கட்சிகள் உள்பட அப்போது போராட்டம் நடத்திய பலருக்கு கடுமையான மிரட்டல்களும் விடுக்கப்பட்டன. சிலர் மிரட்டல்களுக்கு பயந்து போராட்டத்தை கைவிட்டனர். சிலர் பெரும் தொகையை வாங்கிக் கொண்டு போராட்டத்தை கைவிட்ட நிகழ்வுகளும் அரங்கேறியது. அரசியல் கட்சிகளில் மதிமுக சார்பில் போராட்டத்தில் களமிறங்கிய வைகோ தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
இந்த உயிர் குடிக்கும் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என்பதுதான் கிளர்ந்திருக்கின்ற மக்கள் குரல். இது மேலும் மேலும் புதிய புதிய வடிவம் எடுக்கும், புதிய பரிமாணம் எடுக்கும்.
இந்த தொடர்ந்து திரு வைகோ போன்றவர்களும் அண்ணன் நல்லகண்ணு போன்றவர்களும் வழக்காடு மன்றங்களிலே வழக்கு தொடர்ந்து அதை தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருந்தாலும் கூட மக்களிடையே இந்த விழிப்புணர்வு வந்து சேரவில்லை.
இருந்தாலும் திட்டமிட்டபடி போராட்டங்களை தகர்த்து 1996வது ஆண்டிலிருந்து தனது தாமிர உற்பத்தியை தொடங்கியது ஸ்டெர்லைட் ஆலை. ஒருபுறம் உற்பத்தி நடந்தாலும் மறுபுறம் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக சிலரின் போராட்டம் முற்றுபெறாத தொடர்கதையாகவே நீண்டு வந்தது.
தூத்துக்குடியிலேயே கடந்த 90களில் ஆரம்பிக்கப்பட்ட நச்சு ஆலையை எதிர்த்து மீனவர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை கையில் எடுத்தோம். ஆனால் அவர்கள் தன் கையில் உள்ள பெரும் பணங்களை கொண்டு இங்குள்ளவர்களை விலைக்கு வாங்கி மிகப்பெரிய ஜாதி மோதல்களை உருவாக்கி ஆலையை ஆரம்பித்து விட்டார்கள்.
அடுக்கடுக்கான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்த வேளையில் 1996ஆம் வருடம் ஒரு பொட்டு நிலமும் ஒரு சொட்டு நீரும் மாசுபடாது என்ற உத்தரவாதத்துடன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களால் இவ்வாலை துவக்கப்பட்டு இன்றளவும் செயல்பட்டு வருகிறது.
முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்களே, அதுபோலத்தான் இந்த நிறுவனம் ஆரம்பத்திலேயே தனது அத்துமீறல்களையும் விதிமீறல்களையும் தாராளமாக கட்டவிழ்த்து விட்டது. இதுபோன்ற தாமிர ஆலைகள் கடல் பகுதியில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் தான் தொடங்கப்பட வேண்டும் என்பது விதி.
ஆனால் இந்த விதியை மீறி தூத்துக்குடி மீனவ மக்களின் வாழ்வாதாரமான மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் இருந்து 10 கிலோமீட்டர் பகுதியிலேயே தொடங்கப்பட்டிருந்தது ஸ்டெர்லைட் ஆலை.
அந்த நச்சாலையிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த கந்தக அமில வாயுவானது வாயுமண்டலத்திலே பரவி அதிலிருந்து அந்த காற்றின் ஈரப்பதத்திலே அந்த வாயுமண்டலம் முழுவதும் நிரப்பப்பட்டு பெய்கின்ற மழையானது கந்தக அமில மழையாக கடந்த 12 ஆண்டுகளாக இந்த தூத்துக்குடி நகரில் பெய்து அதன் மூலமாக அரிய வகை கடல் உயிரினங்கள் எல்லாம் அழிந்து விட்டதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
தொழிற்சாலை கழிவுகளை மறுசுழற்சி செய்யப் போவதாகவும் புதிது புதிதாக புழுகு மூட்டைகளை அவிழ்த்துவிட்டதாகவும் இதன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது.
450க்கும் மேற்பட்ட அரிய வகை மீனினங்கள் இருக்கக்கூடிய ஒரு கடல்வள பகுதி இன்று மாசு சீர்கேட்டினால் மிகப்பெரிய பாழ்பட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்குள்ள உள்ளாகியுள்ளது. 3 போகு சாகுபடி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றது. குறிப்பாக 1,20,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் இங்கு உள்ளன. இன்று ஒரு போக சாகுபடிக்கு வழியில்லாது விவசாயிகள் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய சூழலில் இவ்வாலைக்கு ஒரு நாளைக்கு 1.5 கோடி லிட்டர் தண்ணீர் தாரை வார்க்கப்படுகிறது.
உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை என்ற தூண்டிலை கையில் எடுத்ததுமே பல எதிர்ப்பாளர்கள் மீன்களாக அகப்பட்டு கொண்டனர். உள்ளூரிலேயே கை நிறைய சம்பளம், எதற்கு தொழிற்சாலையை மூட வேண்டும் என்ற மனநிலைக்கு அவர்களை தள்ளிய கொடுமையை என்னவென்று சொல்வது? தாமிர ஆலையில் நடக்கின்ற தவறுகள் பலரது கண்களுக்கு தெரியாமலும் சிலரது காதுகளுக்கு எட்டாமலுமே சென்றுவிட்டது என்று கூறுவோரும் உள்ளனர்.
Sterlite காப்பர் நிறுவனத்தின் மூலம் இளம் மொட்டுக்கள் என்ற திட்டத்தை வந்து இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு 73 ஆரம்ப பள்ளிகளில் வந்து இந்த திட்டம் செயல்படுத்த வருது. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுடைய கல்விக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலம் வந்து ஒரு 5000 பெண் குழந்தைகள் பயன்படுவார்கள் இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில்.
ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து கசிந்த நச்சு புகையின் காரணமாக அருகில் உள்ள ரமேஷ் பிளவர்ஸ் என்ற உலர்பூக்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த பெண்கள் கொத்து கொத்தாய் மயங்கி விழுந்தனர். அப்போதும் இந்த ஆலைக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் முன்னெடுத்துச் செல்லப்பட்டது. ஆனால் தன்னிடம் உள்ள பணம் மற்றும் அரசியல் செல்வாக்கு காரணமாக அத்தனையும் சமாளித்து அசைக்க முடியாத இடத்தை நோக்கி பயணித்தது ஸ்டெர்லைட் ஆலை.
ஸ்டெர்லைட் ஆலை தொடங்குவதற்கு முன்னால் இருந்தே சிலர் போராடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மக்களுக்கு எந்த விதமான விழிப்புணர்ச்சியும் இல்லை. 1996இல் தொடங்கப்பட்டதற்கு பின்னால் கூட இந்த ரமேஷ் ஃப்ளவர்ஸ் போன்ற சில சம்பவங்கள் நடந்தது. அப்பொழுது அரசியல்வாதிகள் எல்லாம் கூட ஈடுபட்டு இந்த ஆலையை நிறுத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். ஆனாலும் அது தொடர்ந்து வெற்றி பெறவில்லை.
நச்சு புகையினால் அருகில் இருந்த ரமேஷ் பிளவர் என்ற கம்பெனியில், பூ கம்பெனியில் வேலை பார்த்த 165 பெண்கள் அன்று மயங்கி விழுந்தார்கள். கருவுட்ட பெண்கள் கருச்சிதைவுக்குள்ளானார்கள். அதே போன்று 20/3/1999 வருடம் வெளிப்பட்ட நச்சுப்புகையினால் அருகில் இருந்த ஆல் இண்டியா ரேடியோ அரசு சார்ந்த நிறுவனத்தில் பணிபுரிந்த 12 ஊழியர்கள் கவலைக்கிடமான சூழ்நிலையில் தூத்துக்குடி பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
தூத்துக்குடி மக்களின் உள்ளம் அவர்கள் உற்பத்தி செய்யும் உப்பை போன்று வெள்ளை என்பதாலோ என்னவோ அடுத்தடுத்த விபத்துகளுக்கு பிறகும் ஸ்டெர்லைட் ஆலை தொடர்ந்து இயங்குவதை அவர்கள் பொறுமையோடு உற்று நோக்கி வந்தனர். அரசு எப்போதுமே மக்கள் பக்கம்தான் இருக்கும் என்று வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்த அவர்களின் வெள்ளந்தி உள்ளத்துக்கு அதன் பின்னணி தெரியவில்லை. நமக்கு ஏற்படுகின்ற நோய்களில் பெரும்பாலானவை இந்த ஆலையில் இருந்து வெளிவரும் கழிவுகளால் தான் என்றும் நிலம், நீர், காற்று என அத்தனை பாதிப்புகள் எதை சொல்ல, அனைத்தும் மாசுபட்டால் எங்கே செல்வார்கள் அந்த மக்கள்? கடந்த 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு தூத்துக்குடி நகர மக்களுக்கு மட்டுமல்லாமல் அதனை சுற்றி உள்ள நூற்றுக்கணக்கான கிராமத்தில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் புது புது வியாதிகள் தொற்ற ஆரம்பித்து விட்டதை மறைப்பாரும் இல்லை, மறுப்பாரும் இல்லை.
குறிப்பாக சருமத்தை தோல் தாக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கண் பார்வை தொடர்பானது, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள். குழந்தைகளை பொறுத்தவரை தூத்துக்குடியில் அதிகமாக பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் தெரு தெருவாக ஆய்வு எடுக்கும்போது ஒவ்வொரு தெருலையும் குறைந்தபட்சம் 3-4 புற்றுநோயாளிகள் இருப்பார்கள். அது விவரம் தெரியாமலே நம்ம நமக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அச்சம் இன்றைக்கு எல்லாருக்குமே இருக்குது.
தாமிரபரணியின் தண்ணீர் தரமில்லாமல் போனதற்கும் இதுபோன்ற தவறான ஆலைகளின் செயல்பாடுகள் தான் காரணம் என்று தலையில் அடித்துக் கொள்வோரும் உள்ளனர்.
தாமிரபரணி பாசனத்தை நம்பி வாழக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கு விவசாயத்துக்கு தண்ணீர் கிடைக்காத ஒரு சூழல் நிலவுகின்ற போது 20 MGD திட்டத்தின் மூலமாக தாமிரபரணி ஆற்றின் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கு உள்ளே இருந்து தண்ணீரை எடுத்து தூத்துக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சாலைகளுக்கும் வழங்குவதாலும் ஸ்டெர்லைட் ஆலைக்கும் வழங்குவதாலும் விவசாயம் மிக கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டு வருகிறது. ஆகவே இதிலே அரசாங்கம் ஒரு மாற்று ஏற்பாட்டை உருவாக்கிட வேண்டும்.
இந்த ஸ்டெர்லைட் ஒரு நாசகர ஆலை என்பதை முதலில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நாக்பூரில் உள்ள நீரி அமைப்பின் இயக்குனர் கண்ணா. அவர் அளித்துள்ள தகவல் சுருக்கத்தில் ஸ்டெர்லைட் ஆலை நீர், நிலம், காற்று, சுற்றுச்சூழல் என அனைத்தையும் நாசமாக்கிவிடும் என்பதற்கு ஏராளமாய் ஆதாரங்கள் உள்ளது. அதனால்தான் ஜார்க்கண்டில் பழங்குடி மக்களின் உடல்நிலைக்கு கேடு விளைவிப்பதாக கூறி அங்கே இழுத்து மூடப்பட்டது என்று அறிவித்துள்ளார்.
1996ஆம் வருடம் நிலத்துக்கடியில் குழாய்கள் பதித்து கடலில் கழிவுநீரை கலக்கக்கூடிய ஒரு முயற்சி இந்த ஆலை ஈடுபட்டது. அப்பொழுது மக்களுடைய தொடர்ச்சியாக போராட்டத்தின் விளைவாக 18/4/1996 வருடம் அன்றைய மாவட்ட ஆட்சியர் மீனவர்களுடைய தொடர் எழுச்சி போராட்டத்தின் விளைவாக இந்த திட்டத்தை 60 நாட்கள் ஒத்திவைப்பதாக கூறினார். மேலும் தொடர்ச்சியாக நடைபெற்ற போராட்டத்தின் விளைவாக அந்த திட்டமே கைவிடப்பட்டது.
2004இல் நார்வே நாட்டைச் சேர்ந்த பொதுநல அமைப்பு நடத்திய ஆய்வில் இன்னும் அதிகமான அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஸ்டெர்லைட் ஆலை சுற்றுச்சூழலுக்கு நாசம் விளைவிக்கும் என்றும் மக்கள் உடல் நலனை அளிக்கும் என்றும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது.
இப்பேற்பட்ட தகவல்கள் அறிவியல் வல்லுநர்கள்ட்ட இருந்தெல்லாம் வரும் பொழுது நமக்கு புரியுது, எதனால் சமீப காலங்களில் நோய்கள் அதிகரிச்சிருக்குது, எதனால் புற்றுநோய் இறப்புகள் நம்முடைய ஊரில் அதிகரிச்சிருக்குங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு இருக்குது.
ஸ்டெர்லைட் கழிவுகளை கொண்டு சாலைகள் அமைப்பதால் சுற்றுச்சூழல் சீர்கேடு அடைகிறது என்றும் நிலத்தடி நீரும் மாசுபடுகிறது என்றும் பொதுமக்கள் பொங்குகின்றனர்.
ஸ்டெர்லைட்டை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வீரபாண்டியாபுரம், காயலூரணி, ஐயாரெட்டியூரணி, சாமிநத்தம், சில்லாநத்தம், நயினார்புரம், ராஜாவின் கோவில், வடக்கு சிலுக்கம்பட்டி இந்த கிராமங்களிலே ஏராளமாக உளுந்து, பாசி, கம்பு, சோளம், மாட்டுக்கான தீவனம் இது போன்ற பொருட்கள் விளைந்தன. தற்போது ஸ்டெர்லைட் தொழிற்சாலை வந்த பின்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விளைநிலங்களில் இந்த விவசாயம் என்பது முற்றிலுமாக அழிந்து போய் உள்ளது.
ஸ்டெர்லைட் ஆலைக்கு தமிழகத்தில் மட்டும் எதிர்ப்பு இருப்பதை போல நினைத்து கொண்டால் அது தவறான கணிப்பாகவே இருக்கும். அந்த ஆலையால் பணவரவு இருந்தாலும் அதில் மக்களின் உடல் நலத்தில் நிறைவு இருக்காது என்பதால் சில மாநிலங்கள் அங்கு இந்த ஆலையை நிறுவ அனுமதிக்கவில்லை என்று பலர் சுட்டிக்காட்டினாலும் ஏற்கனவே உள்ள சில தாமிர ஆலைகளால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து பார்த்தால் ஸ்டெர்லைட் எதிர்ப்புக்கான காரணத்தை நாம் எளிதில் அறிந்து கொள்ளலாம். அமெரிக்காவில் வாஷிங்டனுக்கு அருகில் அசார்கோ என்ற தாமிர ஆலை 1980களில் தொடங்கப்பட்டது. கடுமையான மக்கள் எதிர்ப்பு காரணமாக அந்த ஆலை மூடப்பட்டது. தொழில் வளர்ச்சிக்கு பெயர் பெற்ற குஜராத்திலும் கோவாவிலும் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை அமைக்க அனுமதி மறுக்கப்பட்டது. நீண்ட போராட்டத்துக்கு பிறகு மராட்டிய மாநிலம் ரத்னகிரியில் நிறுவப்பட்டது ஸ்டெர்லைட். அங்கு விவசாயிகள் வெகுண்டெழுந்து போராடியதால் அங்கிருந்து அகற்றப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் அமெரிக்காவிலும் சிலியிலும் பயனற்றது என்று தூக்கி வீசப்பட்ட 70 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழைய தொழில்நுட்பத்தையும் பழைய தளவாடங்களையும் எந்திரமாக கொண்டு தொடங்கப்பட்டுள்ளது வேதாந்தா குழுமத்தின் ஸ்டெர்லைட் ஆலை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது.
ஆரம்ப கட்டத்திலேயே இந்த சிந்தனை வந்திருக்கணும். எவ்வளவோ காலமாக நாமும் இது இப்படி ஒரு தொழிற்சாலை மக்கள் ஜனத்தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வைக்கக்கூடாது, இது ஜனத்தொகையே இல்லாத இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற கருத்தை நம்ம முன் வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கு நம்ம நாட்டுக்கு தாமிரம் தேவையா என்றால் தேவை, உண்மைதான். ஆனால் மக்களுக்காக தான் திட்டங்களே தவிர திட்டங்களுக்காக மக்கள் கிடையாது.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இந்த தொழிற்சாலை நிர்வாகம் சுற்றியுள்ள எந்த ஒரு கிராமங்களிலும் பேரிடர் பாதுகாப்புக்கான முன்தடுப்பு நடவடிக்கைகள் எதையும் செய்யாதது ஏன் என்றும், அப்படி செய்திருந்தால் ஆரம்பத்திலேயே இப்பகுதி மக்கள் ஸ்டெர்லைட்டை நுழைய விட்டிருக்க மாட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டும் அதே நேரத்தில் இந்த ஆலை நிர்வாகம் உச்சநீதிமன்ற உத்தரவை அப்படியே அவமதித்துள்ளது என்றும் இங்கு பல்வேறு சந்தேக மரணங்கள் நிகழ்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஒட்டுமொத்தத்தில் இந்த மாவட்டத்தினுடைய நீர், நிலம், காற்று, கடல், மனித உயிரினம் என அத்தனையும் நஞ்சாக்கக்கூடிய ஒரு நச்சாலையாக செயல்பட்டு வரக்கூடிய தருவாயில் இன்று இதன் குறித்து ஆட்சியாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூடி ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும். அது மட்டுமின்றி இன்றைய அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகள் என்பது வெட்கக்கேடான ஒரு செயல்பாட்டுக்குள்ளாக்கப்பட்டுள்ளது.
Sterlite தொழிற்சாலையினுடைய கழிவு மண்களை, காப்பர் ஸ்லாக்குகளை எடுத்து கொண்டு போய் இலவசமாக கொட்டக்கூடிய வேலையும் Sterlite நிர்வாகம் செய்வதனால் அந்த மண்ணில் படக்கூடிய தண்ணி விளைநிலத்திலும் போய் சேருகிறது. அப்போ அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா என்று அதிகாரிகளிடம் கேட்டபோது ஆய்வுக்கு உட்படுத்தி சொல்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் அதிலே ஒரு முறையான பதில் என்பது சொல்லப்படவில்லை.
இத்தனை எதிர்ப்புகளுக்கு பிறகும் ஆலையை நடத்துவதில் Sterlite நிர்வாகம் உறுதி காட்டுவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது கொள்ளை லாபம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஸ்டெர்லைட்டில் தாமிரம் மட்டும் உற்பத்தி செய்யப்படுவதில்லை, அலுமினியம் மற்றும் துத்தநாகமும் இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களையுமே உற்பத்தி செய்வதன் மூலம் அதிக அளவில் லாபம் ஈட்டப்படுவதாகவும், எதிர்ப்பு தெரிவிப்போருக்காக செய்யப்படும் வழக்கு செலவுகள் சிறு பகுதி என்பதால் நிர்வாகத்தினர் தொடர்ந்து ஆலையை இயக்குவதில் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
பல்வேறு ஆதாரமற்ற கருத்துக்கள், விஷவாயு, தூத்துக்குடி வாழ்வதற்கு தகுதியற்றதாக உள்ளது, புற்றுநோய் வளர்ந்துள்ளது, மீன்வள ஆதாரம் குறைந்துள்ளது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஒரு ஆதாரம் இல்லாமல், சரியான தகவலின் அடிப்படையில் இல்லாமல் மக்களின் மனதில் ஒரு பீதியை உருவாக்கி தங்களது போராட்டத்திற்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பல்வேறு தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இது எங்களுக்கு மனவேதனை அளிக்கின்றது.
2010ஆம் ஆண்டில் இந்த ஆலை செயல்பட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தாலும் இந்த ஆணைக்கு தடை ஆணை பெற்று Sterlite நிர்வாகம் ஆலையை நடத்தி வந்தது.
அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்று பார்த்திருக்கிறோம். தூத்துக்குடி மக்களின் நீண்ட நாள் போராட்டமாக இருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றாக கைகோர்க்க வைத்த சம்பவம் அண்மையில் நடந்தது. விவசாய தோழர்களும் மீனவ நண்பர்களும் வணிக அன்பர்களும் ஒரே அணியாக நின்று ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக ஒருமித்த எதிர்ப்பு குரல் எழுப்பினர். அந்த குரல் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் காதுகளை திறக்கச் செய்தது என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். கடந்த மார்ச் மாதம் 23ஆம் தேதி அதிகாலையில் நீண்ட உறக்கத்தில் இருந்த அந்த அபாயம் மெல்ல கண் திறந்தது. அதே நேரத்தில் மக்களிடம் தூங்கி கிடந்த போராட்ட குணமும் விழித்து கொண்டது என்றே கூற வேண்டும்.
காலையில் நாங்கள் வந்து நம்ம நண்பர்களோடு சேர்ந்து வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து திடீர்னு ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் அடைச்சிட்டு மூக்கெல்லாம் இது பண்ணி ஒரு மாதிரி ஒரு நெஞ்சடைக்கிற மாதிரி ஒரு படபடப்பு மாதிரி ஏற்பட்டது. அப்போ நாங்கள் நேராக ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம். எடுத்த பிறகு எங்களுக்கு கொஞ்சம் அது இது ஒரு மாதிரி தான் இருந்தது. அது என்னன்னு சொல்லி ரெண்டாவது விசாரிக்கும் போது ஸ்டெர்லைட்லேருந்து இந்த விஷவாயுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆம், அன்று அதிகாலை ஸ்டெர்லைட் ஆலையில் இருந்து விஷம் கலந்த வாயு லேசாக கசிய தொடங்கியது. அதுவரை மாசு நிறைந்த காற்றை சுவாசித்து நோயாளிகளாக வாழ்ந்து வரும் மக்களின் நாசி துவாரத்துக்குள் புகுந்த நச்சுக்காற்று அவர்களது மூச்சுக்காற்றை நிறுத்த முயன்றதுதான் அந்த விஷவாயு கசிவின் கொடூரம்.
இந்த விஷப்புகை, நச்சுப்புகை பலரை மூச்சு திணறலுக்கு ஆளாக்கி கண்கள், நாசி எல்லாம் எரிச்சலுற்று பெரும் பயத்தை கொடுத்தது.
இது போபால் விஷவாயுவுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால போபால் விஷவாயுனால பல உயிர்கள் இறந்து போச்சுது. அதே மாதிரி வருங்காலத்தில் இதே மாதிரி ஒரு இது பிரச்சனை ஏற்படும். அதனால் தமிழக அரசும் மத்திய அரசும் இதை உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
யார் செய்த பிறவி பயனோ தெரியவில்லை, உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. அதற்குள்ளாக நகரின் பல பகுதிகளிலும் கிராமப்புறங்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க தொடங்கியது மாவட்ட நிர்வாகம்.
அது ஸ்டெர்லைட்டிலிருந்து தான் வந்தது என்பதை அவர்கள் மறுக்க முடியவில்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரியமே இதை சொல்லிவிட்டது. ஆனாலும் கூட கலெக்டர் வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்ற ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கிறார். ஸ்டெர்லைட்டினுடைய ஏஜெண்டாக சொல்லுகிறாரா? அந்த கருத்தை அவர் திரும்ப பெற்றுக்கொண்டு வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.
இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இவ்வளவு இத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அதை வந்து கணக்கில் எடுக்காமல் அரசுகள் ஆட்சியாளர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
இன்றைக்கு மறைக்க முடியாத அளவுக்கு இந்த பாதிப்பை மாவட்ட ஆட்சித்தலைவரே ஒப்புக்கொள்ளக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, நாங்களும் அவங்களும் மனுஷர்கள் தானே, நாங்களும் அதை உணர்ந்தோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பாதிப்புகள் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாரையுமே பாதிச்சிருக்கு.
Sterlite ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் இறங்கினர். மக்களோடு மக்களாக பின்னி பிணைந்த வணிகர்கள் கடைகளை அடைத்து ஸ்டெர்லைட் ஆலைக்கான தங்களது எதிர்ப்பை சற்று அழுத்தமாக பதிவு செய்தனர். தூத்துக்குடி நகரமே ஸ்டெர்லைட் அகற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தது. அடுத்தடுத்து போராட்டங்களை நடத்தியது. ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக முழு அடைப்பு போராட்டமும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது.
மீனவர்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், வணிகர்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே போராட்டங்கள் பல வகையாக நடந்து கொண்டிருந்த போதும் இந்த அரசியல் கட்சிகள் இருவரும் அரசியல் கட்சிகளும் இதை பற்றி எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்காமல் மௌனமே சாதித்து வருகிறது. இது மக்களுக்காக போராட வேண்டிய இந்த அரசியல் கட்சிகள் மக்கள் பிரச்சனையில் கண்டும் காணாமல் இருப்பது வியப்பை தருகிறது.
மாவட்டத்தில் தூத்துக்குடியை சுற்றி உள்ள மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே வாழுகின்றவர்களுக்கு உயிர் பயம் இல்லாமல் வருங்கால சந்ததிகளை காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பது தூத்துக்குடி மக்களினுடைய ஒரு பேராவலாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கிறது.
எனவே.
எப்போதுமே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பாக பார்க்கும் தமிழக அரசு நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்து வந்தது. மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தான் நடத்திய ஆய்வில் ஸ்டெர்லைட் ஆலையில் இருந்து சுற்றுச்சூழலுக்கு சீர்கேடு ஏற்படுத்தும் நச்சுவாயு வெளியேறியது உறுதி செய்யப்பட்டதால் ஸ்டெர்லைட் ஆலையை இயக்குவதற்கு தடை உத்தரவு போட்டு தூத்துக்குடி மக்களின் போராட்டத்துக்கு வெற்றி என்ற பச்சை கொடியை அசைத்தது. இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடிய மக்களின் சந்தோஷத்தை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பறித்தது என்றே சொல்ல வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலை செயல்பட உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியது.
Sterlite நிறுவனத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் நிரந்தர தொழிலாளர்களுக்கும் தேவையான மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு காலகாலமாக அவர்களுக்கு தேவையான எல்லாம் செய்து விடப்படுகிறது. இதனால் எந்த ஒரு நபருக்குமோ தோல் வியாதியோ அல்லது கேன்சர் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ அல்லது நுரையீரல் பாதிப்போ இதுவரை வந்ததில்லை. இனிமேலும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
இது குறித்து உண்மையான நிலவரம் அறிய விரும்புபவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கலந்து பேசிக்கொண்டு இதை பற்றி உறுதி செய்து கொள்ளலாம். தவறான வதந்திகளை நம்பிக்கொண்டு தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தனது தடையை தளர்த்தி கொள்ள மறுத்தது. தடையாணையில் உறுதியாக இருந்ததால் ஸ்டெர்லைட் நிர்வாகம் பசுமை தீர்ப்பாயம் சென்றது. ஆலையின் செயல்பாடு முடக்கியபடியே உள்ளது. இதுவும் ஒரு போபால் சம்பவம் போல் ஆகிவிடக்கூடாது என்பதையே போராட்டக்காரர்கள் எச்சரிக்கிறார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை குடித்துக் கொண்டிருக்கிறது. போபால் மாதிரி இங்க வந்துடக்கூடாது. இந்த நச்சாலையிலே அவர்கள் இதுவரைக்கும் 40,000 கோடி கணக்கில் காட்டியே கொள்ளை லாபம் சம்பாதித்து விட்டார்கள். மகாராஷ்டிராவிலிருந்து அடித்து விரட்டப்பட்ட ஆலை நம்ம தலையில யமனா வந்து உட்கார்ந்திருக்கு.
தற்பொழுது இந்த ஆலையானது மீண்டும் மக்களை குழப்பி இந்த ஆலை திறப்பதற்கான தகுதித்த வேலைகளை இறங்கியிருப்பதாக அறிகிறோம். எந்த சூழ்நிலையும் இந்த ஆலையை மீண்டும் திறக்க விட மாட்டோம். ஏனெனில் எங்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரங்களும் ஒட்டுமொத்தமாக இந்த Sterlite ஆலையினால் அழியப்படுவதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இந்த உணர்வின் அடிப்படையில் தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். காசுக்காகவோ மதற்காக போராடுபவர்கள் நிலைத்து நிற்க முடியாது. நாங்கள் எங்கள் வாழ்வுக்காக போராடுகிறோம். எனவே கடைசி வரை இந்த ஆலை இங்கு இயங்குவதற்கு எக்காரணமும் அனுமதிக்க மாட்டோம்.
அப்படி எதுவும் நிகழ்ந்து விடாது, தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருப்பதாகவே விளக்கம் தருகிறது ஆலை நிர்வாகம்.
இன்றல்ல நேற்றல்ல, கடந்த 17 வருடங்களாக தனது தாமிர உருக்கு ஆலையை இயக்கி கொண்டு வந்துள்ளது. கடந்த 17 வருடங்களாக பல்வேறு துறைகளிலும் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், சமூக வளர்ச்சிப் பணிகள், அரசு வளர்ச்சிப் பணிகள் என்ற அனைத்து துறைகளிலும் எங்களால் இயன்ற முன்னேற்றங்களையும் ஆக்கப்பூர்வமான தொண்டுகளையும் ஆற்றி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
பசுமை தீர்ப்பாயத்தில் நடந்த வழக்கு விசாரணையில் Sterlite ஆலையை ஆய்வு செய்வதற்கு 4 பேர் கொண்ட குழு அமைத்து இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இறுதி தீர்ப்புக்காக மக்கள் காத்திருக்கின்றனர்.
ஒரே ஒரு கோரிக்கை தான், Sterlite ஆலை உயிர் குடிக்கும் நச்சாலை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடல் வளம் நிலவளம் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய ஆலை. இது ஏற்படுத்தியிருக்க கேட்டிருந்து மீட்கவே 100 வருஷம் ஆனாலும் ரெக்ளமேட் பண்ண முடியாது.
பசுமை தீர்ப்பாயத்தில் மக்கள் நலனா இல்லை ஆலை நிர்வாகத்தின் நலனா என்ற கேள்வியை முன்வைத்தே விவாதம் நடந்து வருகிறது. விரைவில் நல்ல தீர்ப்பு வரும் என தென் மாவட்ட மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். தூத்துக்குடி மக்களுக்கு பசுமையான தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதே ஆரோக்கியமான வாழ்க்கையையும் சுற்றுச்சூழலையும் நேசிக்கக்கூடிய